சிவாய நம. அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த செய்வனை ஏவல் சூனியத்தால் பாதிக்கப்பட்டு எந்த ஒரு வேலையும் தொழிலும் செய்ய முடியாமல் அன்றாட வாழ்வில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. கைகால் வராமல் பண்ணிடுறாங்க. இது ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்துக்கு ஆசைப்பட்டு நேரடியாக மோத முடியாதனால இந்த மாதிரி மாந்திரீக செயல்கள் ஈடுபட்டு அவங்க வந்து வாழ்க்கையவே நாசம் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து உங்கள்கிட்ட ஏதாவது வழி இருக்கா ஐயா அப்படின்ட்டு நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்டாங்க. நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, தேவாரம் திருவாசகம் பாடி அதற்குண்டான திருமந்திரம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதை செய்து நம்ம கால பைரவருடைய எந்திரம், எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்த எந்திரத்துக்கு இந்த தேவாரம் திருவாசகம் பாடி முற்றிட்டு அடியார்களை கொண்டு வீட்டிலே வந்து பூஜை செய்து தருகின்றோம். அந்த பூஜை மட்டும் இல்லாமல் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அங்கே இல்லத்திலேயே நீங்கள் என்னன்னு கேட்டால் அருள் வாக்கு மூலமாக உங்களுக்கு யார் இந்த மாதிரி செய்தார்கள், அவர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள் அப்படிங்கிற விளக்கத்தையும் கேட்டு நீங்கள் அற்புதமான வழிகளுக்கு தீர்வு நம்ம திருப்பி பண்ணாத அளவுக்கு நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் வந்து ரொம்ப கொடுமையான விஷயத்தை நான் சந்திச்சிட்ருக்கிறேன் சார், எனக்கு பல ஆண்டு காலமாக இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னுடைய நம்பர் வந்து கான்டாக்ட் லிஸ்ட்டில் கொடுப்பேன். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் நேரில் வரும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக 100% இந்த செய்வினை ஏவல் சூனியத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிகளை நாங்கள் காட்டி கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் வராத அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் எந்திரம் தாயத்து எல்லாமே கொடுத்துருவோம். நன்றி. சிவாய நம. தேவைப்படுவோர் கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. நல்லதுங்க. சிவாய நம. நம சிவாய வாழ்க. நன்றி.